Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து கோட்டார், கோட்டார் அடுத்து பறக்கை. அதாவது பறக்கையில் நமக்கு நெடுந்தர்னு சொல்லுவாங்க. இந்த நெடுந்தரில் தான் நமக்கு ஒரு 6 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இது பறக்கை மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டிலேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு 1/4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்மளுடைய வீட்டு மனை இருக்குது. நம்மளுடைய வீட்டு மனைக்கு பார்த்திங்கன்னா 18 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. அதாவது 18 அடி பாதை வசதி இருக்குது. அதே போல் நம்மளுடைய வீட்டு மனைக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் தான் இருக்குது. மின்புறம் பின்புறம் எல்லா இடமே நம்ம வீட்டு மனையை சுற்றி கம்ப்ளீட்டாகவே பெரிய வீடுகள் தான் அமைச்சிருக்காங்க. அதே போல் நம்மளுடைய வீட்டு மனை பார்த்திங்கன்னா 30 அடி ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குதுங்க. அதாவது இந்த 6 சென்ட் மனை உங்களுக்கு வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டு மனையினுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 அடி இருக்குது. ஒரு வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல தாராளமாக நல்ல வசதியாக தான் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. இந்த 6 சென்ட் கொண்ட இந்த மனைக்கு இவங்க ஃபைனலாக ஒரு சென்ட்டுக்கு 7.75 லட்சம் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.